Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் சீஸ் பிரெட் சாண்ட்விச் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், வீட்டிலே இந்த பிரெட் சாண்ட்விச் ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். அதுவும் 10 நிமிஷத்தில். இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சீஸ் பிரெட் சாண்ட்விச் செய்கிறதுக்காக ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு சின்ன கேரட் பொடி பொடியாக கட் பண்ணி இதையும் சேர்த்துக்கலாம். இது கூட கொடை மிளகா, பாதி கொடை மிளகா தான், இதையும் சின்னதாக கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அரிகானோ பவுடர், ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி ஃப்ளாக்ஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்தா போதும். இப்போ சேர்த்துட்டு இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், நான் சின்ன ஸ்பூனில் எடுத்ததுனால அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெரிய ஸ்பூனாக யூஸ் பண்ணிங்கன்னா கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்தா போதும். இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து கொடுத்துடலாம். இப்போ நல்லா கலந்து கொடுத்துட்டு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். டொமேட்டோ சாஸுக்கு பதில் நீங்கள் தக்காளியை கூட பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம இது ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம 2 பிரெட் ஸ்லைஸ் எடுத்துக்கலாம். இப்போ நான் இதில் ஒரு சீஸ் லீஃப் அப்படியே நான் எடுத்து வச்சிடுறேன். நீங்கள் வந்து மோர்சிலா சீஸ் சேர்க்குறதா இருந்ததுன்னா இந்த வெஜிடபிள்ஸ்லாம் முதல்ல இந்த ப்ரெட்டில் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா மோர்சிலா சீஸை நல்லா சீவி சேர்த்துக்குங்க. இப்போ இது போல் நான் இந்த ஸ்டஃபிங் எடுத்து இந்த சீஸ் மேலேயே நான் எடுத்து வச்சிடுறேன். இது போல் ஃபுல்லாக நமக்கு எந்த அளவுக்கு ஸ்டஃபிங் தேவையோ அந்த அளவுக்கு இந்த ப்ரெட்டில் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நம்ம இந்த ப்ரெட்டை எடுத்து அப்படியே க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். நான் இப்போ இதை எடுத்து டோஸ்டரில் தான் நான் டோஸ்ட் பண்ண போகிறேன். உங்கள்கிட்ட டோஸ்டர் இல்லைன்னா நீங்கள் தோசைக்கல்லில் கூட இதை டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அப்புறம் இது நல்லா டோஸ்ட் ஆகிடுச்சு. இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான், சூப்பரான பிரெட் சாண்ட்விச் வீட்டிலே ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்டியான இந்த சீஸி பிரெட் சாண்ட்விட்சை வீட்லேயே சுலபமாக செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். கடையில் விற்கிறது போலவே அதே டேஸ்ட்டில் நமக்கு வீட்லேயே இந்த பிரெட் சாண்ட்விச் ரெடியாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். 10 நிமிஷத்தில் ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய இந்த ரெசிப்பியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.